ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க பெங்களூரில் இருக்கக்கூடிய ஸ்னோ சிட்டி சுற்றி பார்க்கலாம். டெய்லியும் நல்ல அடமழை பெஞ்சிகிட்டு இருக்கு. பெங்களூரில் மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த அடமழையில் குளு குளுன்னு ஸ்னோ சிட்டி எப்படி இருக்குன்னு சுற்றி பார்க்கலாம் வாங்க. கண்டிப்பாக பெங்களூர் வந்தால் ஸ்னோ சிட்டி போங்க. இதுக்கு பக்கத்துலேயே ஒண்டர்லா, வாட்டர் பார்க் அந்த மாதிரி நிறையா வந்துட்டு என்டர்டெயின்மெண்ட்க்கு பார்க் இருக்குது. இதை சுற்றியுமே உங்களுக்கு வந்துட்டு கப்பன் பார்க் அந்த மாதிரி விசிட்டிங் பிளேசஸும் நிறையா இருக்குது. கப்பன் பார்க் அப்படிங்கிறது ஃபேமஸான பார்க் பெங்களூரில். கப்பன் பார்க்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த ஸ்னோ சிட்டி இருக்குது. காலையில் பத்து மணிலேருந்து நைட் எட்டு மணி வரைக்கும் ஓப்பனாக இருக்குது. வீக் டேஸில் பார்த்தீங்கன்னா அறுநூற்றம்பது ரூபா டிக்கெட்டு. வீக்கெண்டில் சாட்டர்டே சண்டேயில் எழுநூற்றம்பது ரூபா ஒருத்தருக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே இந்த ஸ்னோ சிட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா temperature minus seven degree Celsius வந்துட்டு மெயின்டைன் பண்ணுறாங்க. மைனஸ் ஏழு டிகிரி செல்சியஸ், அப்போ எவ்வளோ கோல்டாக இருக்கும்னு பார்த்துக்கோங்க. உள்ளே வரும்போதே நம்மளுக்கு ஜாக்கெட்டு, கைக்கு க்ளவுஸு, காலுக்கு பூட்டு, சாக்ஸு எல்லாமே கொடுத்து அனுப்புகிறாங்க. சாக்ஸ் வந்துட்டு நாமளே கொண்டு வந்துடணும். மற்ற ஜாக்கெட்டு, க்ளவுஸ் இதெல்லாம் அவங்களே ப்ரொவைட் பண்ணுறாங்க. நம்ம போகும்போது அதை ரிட்டர்ன் பண்ணிட்டு போயிடணும். செம்மையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே உள்ளேயே வந்துட்டு பனிச்சறுக்கு விளையாட்டு, அப்புறம் இந்த மவுண்டைன் கிளைம்பிங், டிஜே பாட்டு போட்டு விட்றாங்க. டான்ஸ்லாம் பண்ணணும் அப்படின்னா குரூப்பாக வந்தீங்கன்னா நல்லா டான்ஸ் ஆடலாம், நல்லா ஃபன்னாக இருக்கும். டைமிங் வந்துட்டு ஸ்லாட் வச்சுருக்காங்க. ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஒருத்தருக்கு அலோவ் பண்ணுறாங்க. முக்கால் மணி நேரம் தான் ஒரு ஸ்லாட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஸ்னோ ஏரியாக்குள்ளேயே சின்னதாக ஒரு கடை வச்சுருக்காங்க. அதில் மம்மோஸும் சுட சுட டீயும் கொடுக்குறாங்க. விளையாடிக்கிட்டே நம்மளுக்கு வந்து சுட சுட ஏதாவது சாப்பிட்ணும் போல் இருந்தால் நம்ம அங்கே சாப்பிட்டுக்கலாம். வரும்போதே நல்லா ப்ரிப்பேர்டாக மொத்தமான சாக்ஸ் தான் வாங்கிட்டு வந்துருங்க. குட்டீஸ்க்கும் வாங்கிட்டு வந்துருங்க. அப்போ தான் ரொம்ப நேரம் என்ஜாய் பண்ண முடியும். இல்லைன்னா வந்துட்டு ரொம்ப அந்த சிலுசிலுப்பு வந்துட்டு காலில் ஏறிக்குது. அதனால ரொம்ப நேரம் வந்துட்டு விளையாட முடியறதில்ல. ஸ்னோ சிட்டிக்குள்ளே என்ட்ரான உடனே கேமராமேன் ஒருத்தர் இருக்கார். ஃபேமிலியோடு எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுத்துருவார். உள்ளே நம்ம விளையாடுறதையும் வேணும்னா உள்ளே இருக்கக்கூடிய கேமராமேன் கிட்ட சொல்லி நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஸ்னோ சிட்டியிலேருந்து வெளியில் வந்து ஜாக்கெட்டை எல்லாம் கழட்டி கொடுத்துட்டு கார்னரில் அந்த ஃபோட்டோகிராஃபர் உட்காந்துருப்பார். அவர்கிட்ட நம்ம சொல்லி எந்த ஃபோட்டோ வேணுமோ அதை சூஸ் பண்ணி அதுக்கு உண்டான ரேட் கொடுத்து நம்ம அவங்கக்கிட்டேருந்து வாங்கிக்கலாம். சின்ன ஃபோட்டோவாக இருந்தால் டூ ஹண்ட்ரட், பெரிய சைஸ் ஃபோட்டோவாக இருந்தால் த்ரீ ஹண்ட்ரட் அந்த மாதிரி அவங்களே பிரிண்ட்டு போட்டு கொடுத்துட்றாங்க. ஃபோட்டோ ஃபெசிலிட்டிஸும் அவங்களே பண்ணி கொடுத்துட்றாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஃபேமிலியோடு நாங்கள் ஸ்னோ சிட்டி வந்திருக்கோம். அதனால ரொம்ப அட்வென்ச்சராக இருந்தது. ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணோம் நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியோட. நீங்களும் கண்டிப்பாக பெங்களூர் வந்தால் ஸ்னோ சிட்டி விசிட் பண்ணுங்கள். Okay friends, bye, take care.